தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கிற ஒரு புதிய திட்டத்தை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்பேஸ், ஒரு மொபைல் ஒரு ரூம் மாதிரி உங்களுக்கு தெரியுதா? ஸோ இந்த ஸ்பேஸை வந்துட்டு இப்போ சென்னையில் அண்ணா நகர் மற்றும் KK நகர்ல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஸ்விக்கி, ஜொமேட்டோ இல்லைனா ஏதாவது டெலிவரி பர்சன், ரோட்லேயே அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய பர்சன், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரெஸ்ட் வேணும், அந்த ரெஸ்ட் ரூம் வந்துட்டு நல்லா ஒரு ஏர் கண்டிஷன் ரூமாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த ஒரு ஃபெசிலிட்டி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ரூம்ஸ்குள்ளே போயிட்டு வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். உள்ள அழகழகான ஸ்பேசஸ்லாம் இருக்குது, ஏசி இருக்குது, அண்ட் ஆல்சோ ரெஸ்ட் ரூமும் அவைலபிளாக இருக்குது. நார்மலாக எங்கேயாவது போய் உட்காரணும், ஒரு மரத்தடியில் நிழல்ல உட்காரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அட்வான்ஸ்டு லெவலான ஒரு மரத்தடி நிழலாவே இருக்கும். ஏன்னா ஏசியும் இருக்கிறதுனால வெயில் காலங்களில் ரொம்பவுமே இந்த ஒரு ஃபெசிலிட்டி உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து தான் இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சென்னையில் வெறும் அண்ணா நகர், KK நகர்ல மட்டும் தான் அவைலபிளாக இருக்கு. இதை தாண்டி சென்னை மட்டும் இல்லாமல் பல பல சிட்டிஸ்லையும் இது வந்து அவைலபிளாக இருக்கணும் அப்படின்றது தான் பலருடைய கருத்தாகவும் இருக்கு. ஆனால் பெருநகரமாக இருக்கக்கூடிய சென்னை பொறுத்த மட்டும் இங்கே மக்கள் தொகை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு, அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கு, வெயிலும் ஜாஸ்தியா இருக்கு, எல்லாமே ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க போல. ஸோ இங்க ஸ்விக்கி, ஜொமேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டெலிவரி பார்ட்னர்ஸ்லாம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ஏசி காத்து வாங்கிட்டு கிளம்பியும் போயிட்டு இருக்காங்க. முக்கியமா இப்படிப்பட்ட ஒரு ஸ்பேஸ் க்ளோஸ்டு சர்ஃபேஸ் வந்து சேஃபா இருக்குமா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். உள்ள வந்துட்டு சிசிடிவி கேமராவும் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ரொம்ப பக்காவா ஒரு ஹைஃபையான ஒரு பிளேஸை தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து இப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறத பத்தி உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.